வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பராக சுவையான ஒரு ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதையும் நல்லா கலந்துக்கலாம். கலந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் எடுத்து அதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் நான் வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஃபிஷ் வேணாலும் எடுத்துக்கோங்க. அது முழு மீனாக, இந்த மாதிரி முழு மீனாக இருந்ததுன்னா அந்த இப்போ நான் கட் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணும்போது அது நல்லா ஊறி டேஸ்ட்டு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து மசாலாவில் நல்லா படுற மாதிரி எல்லா பக்கமும் மசாலாவில் தடவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை தடவி எடுத்துட்டு நீங்கள் ஒரு half an hour to 1 hour வெளியே வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சாலும் சரி, 1 ஹவருக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணாலும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் டீப் ஃப்ரை பண்ண போல் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். அதனால் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு இப்போ மீனை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணி நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஆட் பண்ணி நான் வந்து ஃப்ரை பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் இப்படி தான் சொல்கிறத கேட்டு யூடியூப்பில் நல்லா பார்த்ததுக்கப்புறம் நான் வந்து இதில் கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணி பார்த்தேன். அந்த ஆயிலில் அந்த மசாலாவோட அந்த மீனோட இந்த கருவேப்பிலை வந்து ஃப்ரை ஆகும்போது அதோட அரோமாவே சாப்பிடும்போதும் சரி, அந்த ஸ்மெல்லே வந்து ஃப்ரை ஆகும்போது அந்த ஸ்மெல் அரோமாவே செம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை வந்து இன்னொரு சைட் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது ஃபிஷ்ஷு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அது பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக சூப்பராக டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.